என் செல்லம், என் சேட்டை, என் நீ அழாதடி செல்லம், அழாத.
நின்னு போச்சு.
ஐயா, நானே என் மனைவி, எனக்கு ரெண்டு பசங்க.
உனக்கா ரெண்டு பசங்க?
ஆமாங்க.
நம்பவே முடியலையே. எப்படி எப்படி இதெல்லாம்?
என்னடா இது
டேய், உன்னை வேற மாதிரி சொன்னாங்களே.
மாம்போட்டு கோயில பொறி உண்டை விற்கிறேன், உனக்கே மூணு புள்ள இருக்க சொல்ல எனக்கு இருக்காங்க.
சரி, ஏதோ நம்புறேன்.
ஐயா, நாங்க நாலு பேர் உட்காந்து நாடகம் பார்த்து
நாடகம் பாக்குறீங்க,
நாடகம் நல்லா விறுவிறுப்பா போதுங்க.
விறுவிறுப்பா போகுது.
நடு நேரத்துல ஜோன்னு மழை பெய்யுது.
அடடா, நாடகம் நின்று போயிடுமே, மக்கள் அனைவரும் வீட்டுக்கு போயிடுவாங்களே.
மழை பெய்யுதுங்க, நாடகம் நின்று போச்சு. எல்லா ஜனங்களும் எழுந்து அவங்கவுங்க வீட்டுக்கு போறாங்க.
வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆமா,
நானும் எழுந்து எங்க பசங்களை கூப்பிட்டுக்கினேன், என் பொண்டாட்டியை தட்டி தலைமலை தட்டி நாங்களும் இட்டு போறோம்.
போறீங்க.
ஐயா, இருப்பதிலே பெரிய வீடு என் வீடு தான்.
என்னடா இருப்பதிலே பெரிய வீடு உன் வீடு தான். என்ன ஒரு பத்து சதுர வீடு இருக்குமா? பத்து சதுர வீடு.
பத்து சதுரம்லாம் ஒரு வீடா இது?
என்ன
என் மூத்தத்துல போய்க்காதுடா.
ஒரு ஐம்பது சதுர வீடு இருக்குமா?
அது கூடி பெருசு.
ஒரு நூறு சதுரம்.
பருவத மலை மேல நின்று பார்த்தா என் வீடு தெரியும்டா. எல்லா வீடு கப்பா.
அடடா, என்ன வார்த்தை மீறுது?
ஐயர் மதிப்பு.
ஆ சரி சரி சரி. ஆமா, ஒரு நூறு சதுர வீடு, ஒரு நூறு சதுர வீடு. சரி, அதெல்லாம் போகட்டும். சென்னை மாநகரிலே முதன் முறையாக எல்ஐசி பில்டிங் கட்டாங்க. பதினான்கு மாடி. அவ்வளவு பெரிய வீடு இருக்குமா?
அடங்க
ஆமா,
பத
எல்ஐசி.
பதினாலு அடுக்கு மாடி எல்ஐசி தான் என் வீட்டு பாத்ரூம்.
ஆமா ஐயா, ஐயா, உன்னை தவறாக நான் பேசியிருந்தால் என்னை மன்னிச்சிருங்க. உட்காருங்க, உட்காருங்க. எல்ஐசி பில்டிங் வீட்டு பாத்ரூம்னா வீடு எவ்வளவு பெரிய வீடா இருக்கும்?
மத்தாடே வாடே மத்தாடே மத்த வானா. நீ மன்னரு, நான் காவலர்.
ஆமா ஐயா.
மரியாதை மனசுல இருந்தா போதும்.
ஐயா, எல்ஐசி பில்டிங்கே வீட்டு பாத்ரூம்னா வீடு எவ்வளவு பெரிய வீடா இருக்கும்? உட்காருங்க ஐயா.
இல்ல இல்ல வேணாங்க, உக்காருனா அனுபவிப்போம்.
இல்ல இல்ல உட்காருங்க ஐயா, உட்காருங்க ஐயா.
பதவி நாளைக்குமோ நாளைக்காதோ, என்ன நடக்குமோ நடக்காதோ.
ஐயா, சென்னை மாநகரில் இருக்கக்கூடிய பதினான்கு அடுக்கு மாடி எல்ஐசி பில்டிங் உங்க வீட்டு பாத்ரூம்னா வீடு எவ்வளவு பெரிய வீடா இருக்கும்?
என்னடவா இந்த கையில இது வீடு எர்ரா லவடி காப்பால் எர்ரா.
ஐயா ஐயா,
என்னண்டவா கட்டுறா கைய, வாயை கட்டு. என்னண்டவா அண்ணாண்டவா மூடுறா வாய.
வாங்குறீங்க.
என்னண்டவா மூடு வாய.
இது எந்த நாடு? மகேந்திராபுரம் நாடு.
உண்மைங்க.
நஞ்சையோ புஞ்சையோ பூத்து கொள்ளக்கூடிய இந்த மகேந்திராபுரம் நாட்டை மகேந்திர வர்மனை விதத்து சீரோட சிறப்போடு அரசாட்சி செய்து வருகின்றேன்.
ஆமாங்க. சபாஷ். உண்மை.
இருந்தாலும் எனக்கு ஒரு திருமணம் முடிந்து இல்லற வாழ்க்கையிலே ஈடுபட்டு இரண்டு செல்வங்கள் பிறந்தது.
இரண்டு குழந்தைகள்.
ஆண் ஒன்று பெண் ஒன்று. மகன் பெயரோ மதன்குமார், மகள் பெயரோ மகேஸ்வரி.
அடடடடடா. மதன்குமார், மகேஸ்வரி. Silent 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 silent.
இரண்டு குழந்தைகள் பிறந்த நேரம் இரண்டு குழந்தைகள் பிறந்த நேரம் என்னுடைய மனைவி Meenakshi அம்மா இறைவனடி சேர்ந்து விட்டார்.
ஐயா, நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை வெந்த புண்ணிலே வேல் பாய்வது போல அல்லவா இருக்கிறது.
என்ன செய்வது?
இரு குழந்தைகளை ஈன்றெடுத்து மகாராணி அம்மா இறைவனடி சேர்ந்து விட்டார்களா?
சேர்ந்து விட்டார்கள். சின்ன சிறு குழந்தைகளை வளர்ப்பதற்காக இரண்டாவது மனோன்மணி என்ற பெண்ணை திருமணம் முடித்து
ஐயா, சிறு குழந்தைகள், பெற்ற குழந்தைகள் முகத்தை கூட பார்க்காத மகாராணி அம்மாள் இறந்து விட்டார்கள்.
இறந்து விட்டாளடா.
குழந்தைகளை வளர்க்க வேண்டும் என்பதற்காக இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார்.
உண்மைதான்.
சைலண்ட். இரண்டாவது திருமணம் மனோர்மணி ஏற்பாடு செய்தார்.
ஆமா, மனோன்மணி என்ற பெண்ணை மணம் முடித்து மனோன்மணி பார்க்க வேண்டும். புறப்படு.
எண்ணிரு கண்கள் தூங்கிய போது பெண் பார்க்க வந்தான் அம்மா. செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன். சேவல் கூறும் காலை நேரும் பாடலை நான் கேட்டேன் கேட்டேன் பாடலை நான் கேட்டேன்.
கொஞ்சம் குமரனில் அழகிய கொண்டாட வரலாமா?
குமரனில் அழகிய மடியில் கொண்டாட வரலாமா? சுமதி வந்த கோதையிலையில் கொண்டேடி தரலாமா? கொண்டேடி
செந்தூர் முருகன் கோவிலில் தேதியை நான் கேட்டேன் கேட்டேன். சேவல் கூறும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன் கேட்டேன் பாடலை நான் கேட்டேன்.
என் நாட்டு மக்களுக்கு முதல் வணக்கம் வணக்கம் பணிவார்ந்த வணக்கம். பெண்ணின் பெருமைக்கு அவ்வளவு கற்பெண்ணும் திம்பை உண்டாக பிறந்தென்று வள்ளுவர் வாக்குப்படி நானோ இந்த மகேந்திராபுரம் நாட்டை ஆண்டு வரும் மகேந்திர மன்னருக்கு மனைவியாகி மனோன்மணி மனோன்மணி என மேற்கொண்டு குறை என்பதை காணாமல் நலமோடு சீரும் சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகின்றேன். அப்படி இருக்கு என் அத்தானை காண வேண்டும். எங்க சென்று விட்டார் என்று
மனோன்மணி, ஓடி வா, ஓடி வா மனோன்மணி.
அத்தா, உன் வருகைத்தான் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன். வழி மீது விழித்து காத்திருக்கும் இந்த மனோன்மணியை பார்த்து வந்து விட்டாயே அத்தா. ராஜா ராஜா
பூமாலை சூடி அடவா,
ராஜராஜராணி
பூவி தேனே ஒடிவா, பூமாலை சூடி அடிவா. ராஜராஜராணி நான் வாழக்காத தேசம் நீதான். பூவி தேனே ஒடிவா, பூமாலை சூடி அடிவா.
ராஜராஜ ராணி நான் வாழுக்காத தீபம் நீதான். பூவி தேனே ஒடுக பூமாலை சூட.
இப்படித்தான் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
வேலை முடிஞ்சுதா?
எங்க மேல ஏய்.
என்ன நடக்குது? ஆ அம்மா சரோஜா தேவியா, ரொம்ப வெக்கப்படுறிய குழந்தை. ஐ, அந்த இரும்பு துண்டை காந்த கையில கையில.